மீண்டும் ஒரு நூறாண்டு கழித்து நாம் எதையெல்லாம் எதிர்த்து போராடினோமோ, எந்த மதவாத ஆதிக்கத்தை எதிர்த்து போராடினோமோ, எந்த மொழி ஆதிக்கத்தை எதிர்த்து போராடினோமோ, எந்த இன ஆதிக்கத்தை எதிர்த்து போராடினோமோ, அது அனைத்தையும் மறுபடி துவங்க வேண்டிய ஒரு காலத்தில் இன்றைக்கு நாம் நின்று கொண்டிருக்கிறோம். எல்லாவற்றையும் முதலிலிருந்து ஆரம்பிக்க வேண்டிய இடத்திற்கு நாம் வந்திருக்கிறோம். ஏனென்றால் இந்த ஆதிக்க சக்திகளை எல்லாம் நாம் வரலாற்றிலிருந்து இவ்வளவு காலம் அரசியல் ரீதியாக ஒதுக்கி வைத்திருந்தோம். இன்றைக்கு அவர்கள் மறுபடியும் ஏதேதோ வழிகளில் அரசியல் அதிகாரத்திற்கு தமிழகத்திலும் வந்திருக்கிறார்கள், மத்தியிலும் வந்திருக்கிறார்கள். தாங்கள் எப்போதோ திராவிட இயக்கத்தால் கருவறுக்கப்பட்ட பல சிந்தனைகள், கோட்பாடுகள் எல்லாம் மீண்டும் இப்பொழுது புதிய அதிகாரத்துடன் இங்கு வந்திருக்கின்றன. அன்றைக்கு இருந்ததை விட, திராவிட இயக்க முன்னோடிகளுக்கு இருந்ததை விட மிக கடுமையான சவால் இன்றைக்கு நம்மிடையே இருக்கிறது. ஏனென்று கேட்டால், அன்றைக்கு உண்மையில் ஒட்டுமொத்த மக்களும் ஒன்று திரண்டு வந்தார்கள். ஆனால் இன்றைக்கு பாருங்கள், திராவிட இயக்கத்தை பற்றி பல குற்றச்சாட்டுகள், அவதூறுகளை இன்றைக்கு பரப்பக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். திராவிட இயக்கங்களால் தான் தமிழகம் சீரழிந்து விட்டது, தமிழகம் பின்தங்கி விட்டது என்றெல்லாம் ஒரு பொய் பிரச்சாரம் தொடர்ந்து மேற்கொள்ளப்படுகிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாநிலங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் அந்த மாநிலங்கள் இன்றைக்கும் பெண்களுக்கு கல்வி இல்லாத மாநிலங்கள், ஊட்டச்சத்து பற்றாக்குறையால் குழந்தைகள் இறக்கக்கூடிய மாநிலங்கள், சொந்த குழந்தையையே வறுமையில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் இந்தியாவில் இருக்கின்றன. சாலை வசதி இல்லாத மாநிலங்கள் இருக்கின்றன. அதே போல மின்சாரம் இல்லாத மாநிலங்கள் இருக்கின்றன. தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அப்படி ஒரு கிராமத்தை நீங்கள் சொல்ல முடியுமா? தமிழகத்தில் பட்டினிச்சாவு என்கிற விஷயமே கிடையாது. வட மாநிலங்களோடு நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள். இதெல்லாம் என்ன ஆகாயத்திலிருந்து சும்மா குதித்து வந்ததா? ஒவ்வொரு திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து அரசியல் அதிகாரத்திற்கு வந்த பிறகு ஒரு புறம் பண்பாட்டு விடுதலை என்பது இங்கே நிகழ்த்தப்பட்டது, இன்னொரு புறம் அடிமட்டத்தில் இருந்து சமூக விடுதலை என்பது இங்கே நிகழ்த்தப்பட்டிருக்கிறது, பொருளாதார விடுதலை என்பது இங்கே நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. நம்முடைய கிராமப்புறங்களை நீங்கள் போய் பாருங்கள், அங்க இருக்கக்கூடிய பெண்கள் எவ்வளவு படிக்கிறார்கள், எவ்வளவு தூரம் அவர்கள் சுதந்திரமாக இருக்கிறார்கள் என்று. இதே வட மாநிலங்களில் இன்றும் பெண்கள் செல்போனை உபயோகிப்பதற்கு கூட தடை விதிக்கக்கூடிய கிராம பஞ்சாயத்துகளுடைய ஆதிக்கத்தில் தான் பல வடமாநில கிராமங்கள் இருக்கின்றன. நாம் இதை உருவாக்கினோம், திராவிட இயக்கம் இதை உருவாக்கியது. நாம் இந்த மாநிலத்தின் ஒவ்வொரு செங்கலாக இந்த மாநிலத்தினுடைய முன்னேற்றத்திற்காக நாம் உழைத்திருக்கிறோம், அதை கட்டியிருக்கிறோம். ஆனால் இதை பற்றி எல்லாம் தெரியாது போல இன்றைக்கும் கூட நீங்கள் அந்த சோசியல் இண்டெக்ஸ் என்று சொல்வார்கள், அந்த சமூக வளர்ச்சி சார்ந்த அட்டவணையில் தமிழகம் பல விதங்களிலும் இன்றைக்கு முன்னோடிகள் இந்தியாவிலேயே இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் இந்த நூற்றாண்டு கால திராவிட இயக்க மரபுதான்.
ஆனால் போகிற போக்கில் திராவிட இயக்கத்தால் எல்லாம் சீரழிந்து விட்டது என்றால் என்ன சீரழிந்து விட்டது என்று சொல்லுங்கள், ஒப்பிட்டு காட்டுங்கள். இடதுசாரிகள் ஆளக்கூடிய மாநிலங்களை எடுத்துக்கொள்ளுங்கள், ஆண்ட மாநிலங்களை எடுத்துக்கொள்ளுங்கள், மேற்கு வங்கமாக இருக்கட்டும் அல்லது கேரளாவாக இருக்கட்டும், அங்கு இருந்ததை விட நில உரிமையை விவசாயிகளுக்கு கொடுத்ததாக இருக்கட்டும் அல்லது தொழில் வளர்ச்சியாக இருக்கட்டும், எல்லாவற்றிலுமே அடிப்படை தொழிலாளர்களுடைய உரிமைகளை பாதுகாத்ததாக இருக்கட்டும், எல்லாவற்றிலும் தமிழகம் இன்றைக்கு முன்னோடியாக இருக்கிறது. இது எப்படி நடந்தது? அப்படி பார்க்கிற போது திராவிட இயக்கம் என்பது வெறும் கருத்தியல் இயக்கம் அல்ல, மாறாக அது எதற்காக உருவாக்கப்பட்டதோ அந்த லட்சியங்களை அது தொடர்ந்து நிறைவேற்றி வந்திருக்கிறது. அது எதற்கு எதிராக போராடியதோ அதற்கான ஒரு போராட்டத்தை அது தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தான் இன்றைக்கு இந்த திராவிட இயக்கம் என்பது, இந்த நூற்றாண்டு விழா என்பது நாம் போக வேண்டிய தூரத்தை மட்டுமல்ல, நாம் எதிர்கொள்ள வேண்டிய எதிரிகளையும் நமக்கு நினைவூட்டிக் கொண்டே இருக்கிறது. இறுதியாக ஒன்றை நான் சொல்ல விரும்புகிறேன் நண்பர்களே, இன்றைக்கு யாரெல்லாம் திராவிட இயக்கத்திற்கு எதிராக அரசியல் செய்கிறார்கள் என்று நீங்கள் யோசித்து பாருங்கள். யார் இந்த திராவிட இயக்கம் உருவாக்கிய சமூக நீதி கோட்பாடுகளின் வழியாக அரசியல் அதிகாரம் பெற்றார்களோ, கல்வி உரிமை பெற்றார்களோ, பொருளாதார விடுதலை பெற்றார்களோ, அவர்கள்தான் இன்றைக்கு திராவிட இயக்கத்திற்கு தாங்கள் மாற்று என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இன்றைக்கு அடைந்திருக்கக்கூடிய அரசியல் சுதந்திரம் என்பது, இன்றைக்கு அவர்கள் பெற்றிருக்கக்கூடிய சம அந்தஸ்து என்பது, அது இந்த இயக்கத்தால் உருவாக்கப்பட்ட ஒன்று. ஆனால் கடந்த காலம் முழுக்க ஏதோ இருண்ட காலமாக இருந்தது போன்றும், இவர்கள் வந்துதான் ஏதோ ஒரு புதிய வெளிச்சத்தை உருவாக்குவது போன்றும் ஒரு போலி தோற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய வரலாற்றை நாம் அவர்களுக்கு சொல்ல வேண்டி இருக்கிறது, மக்களுக்கு சொல்ல வேண்டி இருக்கிறது. இன்றைக்கு தமிழ்நாடு கல்வியால் அல்லது தனிமனித உரிமையால் பல விதங்களில் பொருளாதாரத்தால் அடிப்படை கட்டமைப்புகளால் நம்முடைய கிராமப்புறங்களில் எவ்வளவு விரிவான அடிப்படை கட்டமைப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் இது எல்லாவற்றையுமே மூடி மறைக்கிற ஒரு மிகப்பெரிய சதி இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அந்த சதியை முறியடிப்பதுதான் நாம் நம்முடைய திராவிட இயக்க முன்னோடிகளுக்கு செலுத்தக்கூடிய உண்மையான அஞ்சலியாக இருக்கும். அவர்கள் வெறுமனே அவர்களுடைய பெயர்களை கூறுவது அல்ல, மாறாக பிட்டி தியாகராஜர் அவர்களும் நடேசன் அவர்களும் தந்தை பெரியார் அவர்களும் கலைஞர் அவர்களும் எந்தெந்த லட்சியங்களுக்காக போராடினார்களோ, எந்தெந்த சமூக மாற்றங்களை உருவாக்கினார்களோ, அந்த சமூக மாற்றங்களை எல்லாம் மீண்டும் பின்னுக்கு தள்ளக்கூடிய ஒரு காலம் இன்றைக்கு உருவாகி இருக்கிறது.